ஓம் மகா கணபதியே நமக. குருவாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆன்மீகம் சம்பந்தமான தகவல்களை கொடுக்கணும் அப்படின்றக்காக தனக்குன்ற ஒரு சேனல் வேணும் அப்படின்ற நோக்கத்தோட இந்த 2024ஆம் ஆண்டு புத்தாண்டுலேருந்து இந்த புதிய சேனலானது என்னோட தனிப்பட்ட முறையில் இந்த சேனலானது நடைபெற இருக்குது. இந்த சேனலுக்கு ஆதரவு தரக்கூடிய அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சேனலில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த 2024 ஜனவரி மாதத்திலிருந்து ஒவ்வொரு மாதமும் ராசி பலன்கள் வந்துட்டுருக்கோம், வருட பலன்கள் வந்துட்டுருக்கோம், guru peyarchi, ராகு கேது பயிற்சி, இந்த பலன்கள் எல்லாமே இருந்துகிட்ருக்கோம். என்னோட கிளைண்டாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாருக்குமே இந்த சேனலை வந்து நான் உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணிவிடுவேன். இதில் என்னோடய சேனலில் நீங்கள் பார்த்துட்டு ஏதாவது தகவல்கள் வேணும்னாலும் இதுலேயே நீங்கள் கமெண்ட் தெரிவிச்சிங்கனாலும் அது சம்மந்தமான ஒரு ஒவ்வொரு மாதமும் அதுக்குன்ற ஒரு தனித்த வீடியோவே செயல்படுறதுக்கு காத்துட்ருக்கோம். நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய அமைப்புகளை பொறுத்து தான் இந்த சேனலோட வளர்ச்சிகள் இருக்கும் அப்படின்ற விதிங்க. அதில் முதலாவதாக இந்த சேனலில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2024ஆம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை நம்ம இந்த சேனலில் முதலாவதாக பார்த்துட்ருக்கோம். இதுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கறத வச்சு தான் இந்த சேனலோட எப்படி நான் இந்த அளவுக்கு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக ஒவ்வொரு மாதமும் என்னென்ன தகவல் கொடுக்கணும் அப்படின்றத நான் பார்த்துட்ருக்கேன் அப்படின்ற விதிங்க. முதலாவதாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2024ஆம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். நம்ம இந்த வீடியோ மூலியமாக 2024ஆம் ஆண்டிற்கான புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மிதுன ராசிக்கான வீடியோ. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு புத்தாண்டானது எப்படி இருக்குது அப்படின்ற பார்க்கும்போது கடந்த 2 வருட காலகட்டத்தை காட்டிலும் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு மிகப்பெரிய ஒரு ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டு அப்படின்ற மட்டும் ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கடந்த 2.5 வருட காலமானது உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் இருந்து உண்மையாலுமே தெளிவாக சொல்ல வரேங்க, மிகப்பெரிய கஷ்ட நஷ்டங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நபர்கள் யாராக இருந்திருப்பீங்க அப்படின்னாக்கா இந்த மிதுன ராசிக்காரர்களாக இருந்துட்டு இருப்பீங்க. ஏன்னா குடும்பத்தில் கஷ்டம், நஷ்டம், வம்பு வழக்கு, சண்டை சச்சரவுகள், கோர்ட்டு கேஸ் வழக்குகள், வண்டி வாகன தடைகள், பொருளாதார இழப்புகள், கடன் சுமைகள், தொழில் நஷ்டங்கள், இந்த எல்லா வித பிரச்சனைகளுமே அனுபவிச்சிருக்கணுன்ற விதிங்க. இதெல்லாம் உங்களோட வார்த்தையினால சொல்ல முடியாதுன்ற விதிங்க. கடந்த 2 வருட காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்பட்டக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள்லாம் அளந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு மனிதன் இப்படிலாம் ஒரு மனிதன் கஷ்டப்படுவானா இந்த உலகத்தில் அப்படின்ற உணரக்கூடிய அளவுகளுக்கு உங்களோட மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கை நிகழ்வுகள் இருந்துட்டு கொண்டு விதிங்க. அப்படிப்பட்ட இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு மிகப்பெரிய ஒரு ராஜயோக அமைப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருந்துட்டு இருக்குன்ற விதிங்க. கடந்த காலகட்டத்தில் 2.5 வருட காலத்தில் என்னெல்லாம் இழந்தீங்களோ அதெல்லாம் மீட்டு கொண்டு வரக்கூடிய காலகட்டமாக இந்த 2024ஆம் ஆண்டு இருக்குது அப்படின்ற விதிங்க. என்ன சார் நடக்க போகுது? கடந்த காலகட்டங்கள் நடந்து முடிஞ்சு போச்சு. அதை நினச்சி பார்த்தா கூட என்னால் உண்மையாலே மனதில் ஒரு இந்த வாழ்க்கையெல்லாம் வாழணுமா அப்படின்ற ஒரு எண்ணங்கள்லாம் தோண்டுது. எப்படி என்ன சார் இந்த 2024ஆம் ஆண்டில் நான் இழந்ததெல்லாம் மீண்டு வந்துட முடியுமா அப்படின்னாக்கா கண்டிப்பாக மீண்டு வந்துட முடியுன்ற மட்டும் ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு மனிதன் வந்து ஏழரை சனியில் 7.5 வருட காலம் கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்போ ஏழரை சனியின் தாக்கங்கள் மிகப்பெரிய கஷ்டம்னு சொல்லுவாங்க. அதை விட மிகப்பெரிய கஷ்டமான ஒன்று என்ன அப்படின்னாக்கா அஷ்டமச்சனியின் தாக்கங்கள் அப்படின்றதுங்க. ஏழரை சனியில் 7.5 வருடங்கள் ஒரு மனிதன் அனுபவிக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை ஒரே நேரத்தில் தூக்கி வச்சா எப்படி இருக்குங்க? 2.5 வருட காலத்தில் அந்த அமைப்புகள் இருந்துட்டீங்க. அதாவது சொந்த பந்தத்தினால பிரிவுகள், பிரச்சனைகள், நெருங்கிய நெருங்கிய நண்பர்கள்லாம் உங்களுக்கு பகைமைகளாக ஏற்படக்கூடிய காலகட்டங்கள், சொந்த பந்தத்தில் இழப்புகள் சந்திக்கக்கூடிய காலகட்டங்கள், நம்ம யாரெல்லாம் முக்கியம், நம்மளோட வாழ்க்கைக்கு முக்கியமான உறுதுணையாக இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாங்களோ அவங்களாம் உங்களை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய காலகட்டங்கள் உருவாயிருக்கும். முக்கியமாக தொழில் செய்துட்டு இருந்தீங்கன்னா தொழில் நட்டங்கள் ஏற்பட்டு போயிருக்கணும், வருமானங்கள் குறைவுகள் ஏற்பட்டு போயிருக்கணும், வண்டி வாகனங்கள் தடைபட்டு போயிருக்கணும். நல்லபடியாக என்னோட தொழில் வளர்ச்சி இருந்தது சார், என்னோட தொழிலை யாருமே மிஞ்ச முடியாது அப்படின்ற மாதிரி இருந்தேன். கடந்த 2.5 வருட காலகட்டத்தில் வாழ்க்கையை புரட்டி போட்டுடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு தெளிவாக ஆணித்தரமாக சொல்ல வரேங்க. கடந்த 2023 டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி அன்று தான் இந்த சனி பகவான் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்திலிருந்து 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆயிருக்கிறார். அப்போ அஷ்டம சனியானது விலகிடுச்சு அப்படின்றனால கடந்த அடுத்த 2.5 வருட காலமானது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டம் உருவாகும். ஏன்னா குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கும், சுப நிகழ்ச்சிகள் செய்வதற்கும், வீடு மனை வாசல் வாங்குவதற்கும், வீடு மனை வாசல் கட்டுவதற்கும், குடிபெயர்றதுக்கும், குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டம் அப்படின்னாக்கா இந்த 2024 காலகட்டங்கள் அப்படின்றதுங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த சனி பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து விளங்குறதுனால உங்களுக்கு சகலவித தோஷங்களும் நிவர்த்தி ஆயிடுச்சுன்றதுங்க. அது மட்டும் போதாதுன்னு இந்த நேர காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா குரு பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல உட்காந்துருக்கார். அப்போ லாபஸ்தானத்தில் குரு பகவான் உட்காந்துருக்கிறது மிகப்பெரிய ராஜயோகம். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து இந்த ஏப்ரல் மாத காலகட்டம் வரலும் இந்த குரு பகவான் நேர்கதியில் 11ஆம் இடத்துல இருந்து நேர்கதியில் இருக்க செல்லக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுதுங்க. இந்த அமைப்புகள் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறனால வேலையே இல்லாமல் தடுமாறுன்னா இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த நேர காலகட்டத்தில் உங்களுக்குன்ற ஒரு நிரந்தரமான உத்தியோகங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். புதிய தொழில் தொடங்குறதுக்கும் உத்தியோகம் பார்க்கறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டம் இருக்குதுங்க. அப்போ புதிய தொழில் தொடங்கணும்னு நினைச்சாலும் இந்த ஜனவரி மாதத்துலேருந்து ஏப்ரல் மாதத்துக்குள்ளார புதிய தொழில் தொடங்கிக்கிறது நல்லாயிருக்கும். தனியார் துறைக்கு வேலைக்கு செல்லக்கூடிய நபர்களாக இருந்தாலும் உங்களுக்குன்ற ஒரு நிரந்தரமான வேலை வாய்ப்பு உருவாகும். அதே போல் அரசு உத்தியோகத்துக்காக எக்ஸாம் எழுதி காத்துட்டு இருக்கேன் சார், எனக்குன்ற ஒரு உத்தியோகம் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்திருக்கக்கூடிய நபர்களுக்கு தெளிவாக ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேங்க. ஜனவரி மாதத்துலேருந்து ஏப்ரல் மாதத்துக்குள்ளார உங்களுக்கு நிரந்தரமான அரசு உத்தியோகங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும். அதே வேளையில் பார்த்தீங்கன்னா வெளிநாடு செல்லணும்னு நான் நினைக்கக்கூடிய நபர்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகளும் கூடி வரக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. அதனால இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவு இந்த 2024ஆம் ஆண்டு மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொடுக்கும். அதுலேயும் குறிப்பாக ஜனவரி மாதத்துலேருந்து ஏப்ரல் மாதத்துக்குள்ளார நீங்கள் எண்ணக்கூடிய எண்ணங்களும் செய்யக்கூடிய செயல்களும் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்களை ஏற்படுத்தி தருன்றீங்க. அப்போ உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துலேருந்து இந்த குரு பகவான் 3ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் ஜனவரிலேருந்து ஏப்ரலுக்குள்ளார பார்த்தீங்கன்னாக்கா 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம் அப்படின்னால உங்களோட முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்களை ஏற்படுத்திடும். இளைய சகோதரத்தினால ஒரு ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்புகள் உருவாகுன்றீங்க. அடுத்து உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால வெகு நாட்களாக குழந்தைக்காக திருமணமாகி ஒரு 5-6 வருஷம் ஆச்சு சார், எங்களுக்குன்ற நிரந்தரமான குழந்தை பேர் பெற்றெடுக்க முடியல, குழந்தை வாய்ப்புகள் கிடைக்குமான்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு உங்களோட கணவன் மனைவி இருவரின் ஜாதகத்திலையும் புத்திர தோஷங்கள் இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேங்க. வருகின்ற ஜனவரியிலேருந்து ஏப்ரலுக்குள்ளார உங்களுக்கு கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் பலமாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அதனால் உங்களோட கணவன் மனைவி இருவரின் ஜாதகத்தையும் எடுத்து போய் கொண்டு போய் கொடுத்துட்டு ஒரு ஜோசியத்தை கொடுத்து பாருங்கள். உங்களோட ஜாதகத்தில் புத்திர தோஷங்கள் எதுவும் இல்லாத இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இந்த நேரத்தில் திரும்ப உங்களுக்கு குழந்தை பேர் பெற்றெடுப்பீங்கன்றீங்க. ஒருவேளை உங்களோட இருவரின் ஜாதகத்தில் யாருக்காவது தோஷங்கள் இருக்கும் பட்சத்தில் அந்த தோஷம் உள்ள கோயில்களுக்கான பரிகாரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஜனவரிலேருந்து ஏப்ரலுக்குள்ளார போயிட்டு அந்த பரிகாரங்கள் செய்துட்டாவே கோயில்களுக்கு சொல்கிறாங்க, மற்ற எந்த இதுக்காகவும் நீங்கள் பரிகாரங்கள் செய்திடக்கூடாது. கோயில்கள் எந்த கிரகமும் அந்த இடத்துல வலிமை குறைந்திருக்கோ அதுக்கு சார்ந்த கோயில்களுக்கு போயிட்டு வழிபாடு செய்துட்டு வந்தீங்கன்னாவே ஜனவரிலேருந்து ஏப்ரலுக்குள்ளார உங்களுக்கு குழந்தை பேர் பெற்றிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். பங்காளி உறவுகளில் சேர்ந்த சண்டைகள் எல்லாம் நீங்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உருவாகும். பூர்வீக சொத்துக்களால உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படுத்தி தருன்றீங்க. அதே போல் ஏழாம் இடத்தை 9ஆம் பார்வையாக அந்த குரு பகவான் பார்க்கறனால வெகு நாட்களாக திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடிய வருன்றீங்க. அப்போ மிதுனராசிக்காரர்களுக்கு எனக்கெல்லாம் திருமணம் நடக்குமா அப்படின்ற மாதிரி கேள்விக்குறியில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் திடீர்னு உங்களுக்கு ஏதோ ஒரு பெண்ணை பார்த்தா திடீர்னு திருமணம் நடைபெற்றுன்ற மாதிரியான அமைப்புகள் இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு திருமண யோகங்களானது உருவாகிறதுக்கான வாய்ப்புகளானவும் ஜனவரி மாதத்துலேருந்து ஏப்ரல் மாதம் வரலும் இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அப்போ ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு எப்படி சார் இருக்க போகுது அப்படின்னாக்கா அந்த குரு பகவான் ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு guru peyarchi நடக்க இருக்குங்க. அப்போ 12ஆம் இடத்துக்கு வர இருப்பார். அப்போ 12ஆம் இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் விரயஸ்தானத்தில் இருக்கனால எந்த ஒரு வேலைகள் செய்தாலும் கொஞ்சம் பணங்காசுகள் கொடுத்து தான் நீங்கள் அதை முடிக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகுன்றீங்க. அதனால இந்த வருடத்தின் தொடக்கத்தில் ஜனவரியிலேருந்து ஏப்ரல் மாத காலகட்டங்கள் மிகப்பெரிய ஒரு ராஜயோக வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய நபர்களில் ஒருத்தர் யாருன்னாக்கா இந்த மிதுன ராசிக்காரர்களாக இருந்துட்டு இருப்பீங்க. இந்த வருடத்தை எந்த அளவுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து நடக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த ஆண்டானது 2024ஆம் ஆண்டு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கான காலகட்டம். அது ஒரு 100க்கு 80% நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே நல்லமுடன் சிறப்புடன் அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வருட காலகட்டத்தில் நீங்கள் வணங்கக்கூடிய வழிபாட்டு தெய்வங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானாக இருக்கிறனால சுக்கிரன் அம்சம் பார்த்தீங்கன்னா கஞ்சனூருங்க. அப்போ கஞ்சனூரில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க. அல்லது மகாலட்சுமி அம்மையாரை நீங்கள் வழிபாடு செய்துட்டு வர்றது ஒரு அளவுக்கு மிகப்பெரிய விசேஷத்தை கொடுக்குன்றீங்க. மற்ற விதத்தில் எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ராஜயோக வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய ஆண்டாக இருந்துட்டு இருக்கு. முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. நன்றி, வணக்கம்.